மருத்துவ ரீதியாக பல்வேறு பயன்களை வெற்றிலை தருகிறது. ஆன்மீகத்திலும் தவிர்க்க முடியாத முக்கியத்துவத்தை பெறுகிறது. குறிப்பாக பூஜைகளிலும் பரிகாரங்களிலும் வெற்றிலையின் பங்கு ஏராளம் என்றே சொல்லலாம். கனவு சாஸ்திரத்திலும் வெற்றிலை பற்றி சொல்லப்பட்டுள்ளது. உதாரணத்துக்கு வெற்றிலையை வாங்குவது போல் கனவு கண்டீர்கள் என்றால் அதிர்ஷ்டம் அடிக்கப் போகிறது என்று அர்த்தம். திருமணம் நிச்சய தாம்பூலம் வைபவத்தை கனவில் காண்பது இன்னும் நல்லது என்பார்கள். திருமணம் ஆகாதவர்களும் இதனை கனவில் கண்டால் விரைவில் அவர்களுக்கு திருமணம் நடந்துவிடுமாம். சுபகாரியங்கள் எதுவும் வெற்றிலை பாக்கு இல்லாமல் நடைபெறுவதில்லை. காரணம், வெற்றிலை நுனியில் லட்சுமி, மத்தியில் சரஸ்வதி, வெற்றிலை காம்பில் பார்வதியும் வாசம் செய்வதாக நம்பப்படுகிறது. வெற்றிலையை பயன்படுத்தும் போது மூன்று தேவிகளுமே ஆசீர்வாதம் செய்வார்கள் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாகும். வாழ்க்கையிலும் வெற்றி, மங்களம், செல்வம் ஆகிய நிறைந்து இருக்க வேண்டும் என்பதற்காகவும் வெற்றிலை பாக்கு அர்ச்சனைக்கு வைத்து வழிபடுகிறார்கள். அதேபோல பரிகாரத்திலும்.